ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பரம பக்தியுள்ள அரசன் பகீரதன் கடுமையான தவம் செய்து வந்தார். அவரது மூதாதையர்கள் சாபத்தால் சாம்பலாகிவிட்டனர். அவர்களின் ஆத்மாக்கள் முக்தி பெற பரலோகத்தில் ஓடும் பவமான கங்கை நதி பூமிக்கு வந்தே ஆகேண்டும். பகவன் பிரம்மா பகீரதனின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்து கங்கை புவியில் இறங்க அனுமதி வழங்கினார். ஆனால் அவளது வேகமும் சக்தியும் அவளை களைப்பதற்கு பூமி சகிக்க முடியாது. அவள் பூமிக்கு நேராக விழுந்தால் பூமி நசுங்கிவிடும். அதனால் பிரமா பகீரதனை பரமசிவனை நாடச் சொன்னார். பகீரதன் சிவனை தவமிருந்து வணங்கி சிவன் தோன்றி நான் உதவுவேன் என்றார். பரலோகத்திலிருந்து வெகுவேகமாக விழுந்த கங்கை பராக்கிரமாக கரைக்கும் முன் சிவன் தனது ஜடையில் அவளை கட்டுப்படுத்தினார். தனது முடி அடர்த்தியில் அவளை சிக்க வைத்து பின்னர் மெதுவாக அவளை கீழே இறக்கினார். கங்கை பகீரதனைத் தொடர்ந்து மலைகளையும் காட்டுகளையும் கடந்து இறுதியில் அவரது மூதாதையர்களின் சாம்பலுக்குள் பாய்ந்தாள். அவர்கள் முக்தி பெற்றனர். அந்த நாளிலிருந்து கங்கை ஒரு பரலோக மற்றும் புவி நதியாக ஆனாள். சிவனின் அருளால் புனிதமடைந்தாள்.